நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதத்தை பற்றியும் நன்கு அறிந்தவர்களாக இருந்தார். அதுக்கான நிறைய ஆதாரங்களை நம்ம சீரால பார்க்கலாம். அதில் ஒரு முக்கிய ஆதாரம் தான் அதீ பின் ஹாத்திம் அவர்கள். இவர் வந்து ஹாத்திம் தாயி என்ற புகழ்பெற்ற ஒரு ஒரு எப்படி சொல்ற தார்மீக தலைவருடைய மகன். இவர் நிறைய தாராளமாக மக்களுக்கு வாழி வழங்கக்கூடியவர் தான் ஹாத்திம் தாயி. இவருடைய மகன் தான் அதி பின் ஹாத்திம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நேர்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். நபி அவர்களுக்கும் இவங்களுக்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு உரையாடல், நமக்கு நிறைய படிப்பினைகள் கிடைக்குது அதிலிருந்து. இவர் ஆரம்பத்தில் கிறிஸ்து கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நேர்ல சந்திக்கிறார் மதீனால. அந்த உரையாடலில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நான் ஏற்கனவே கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுறேன், நான் வந்து ஒரு சிலை வணங்கி கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களை விட உங்கள் மதத்தை பற்றி நான் நன்கு அறிந்தவன் என்று சொல்றாங்க. நீங்க உங்களுடைய கோத்திரத்துடைய தலைவராக நீங்க இருக்கிறீங்க. மேலும் வந்து நீங்க நாலுல ஒரு பங்கு வந்து ஒரு இன்கம் டேக்ஸாக எடுக்கிறீங்க. அவங்களோட இன்கம்லேருந்து ஒரு டேக்ஸாக வரியாக நீங்க எடுக்கிறீங்க. அதுக்கு அதி அவர் சொல்றாரு ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்றாங்க, உங்களுடைய மார்க்கமே சொந்த உங்களுடைய சொந்த மதமே இதை தடை செய்கிறது தானே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தாவாசீன். அதை நீங்க அந்த இடத்துல நின்று புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாலேஜை காட்டுது. இதை கேட்டவுடனே அவருக்கு ஒரு மாதிரி வெக்க உணர்வாயிடுது. நிச்சயமாக இவர் ஒரு நபியாகத்தான் இருக்கணும் என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையை பிடித்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போறாங்க. வழியில ஒரு பெண்மணியை சந்திக்கிறாங்க. அந்த பெண்மணியுடைய தேவை என்னவோ அந்த அதை முடித்து கொடுக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நபிகளாருடைய இந்த பண்பை எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. இவர் நபியாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு கூட்டு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த ஒரே பாயை வந்து கொடுக்குறாங்க உட்காருவதற்கு அவருக்கு. அதுல வந்து நீங்க உட்காருங்கன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இல்ல இல்ல நீங்க உட்காருங்கன்னு சொல்லி அவரை கண்ணியப்படுத்துறாங்க. நீண்ட ஒரு உரையாடல். பிறகு கடைசியாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த இடத்துல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மாற்று மதங்களை பற்றியும் நன்றாக தெரிந்தாங்க. இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு நீங்க பார்த்தீங்க என்றால், நஜ்ரான்லேருந்து வந்த கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் அவங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவாதத்துல ஈடுபட்டாங்க. அது அவங்களுடைய மத நம்பிக்கைகளை அவங்களுக்கு சுட்டி காட்டினாங்க. ஆல இம்ரானுடைய சூறால நீங்க இதை பார்க்கலாம். அடுத்தது யூதர்களிடம், தாயிஃபுடைய யூதர்களிடம் மதீனால நபி அவர்களும் நபி அவர்கள் அவங்களுடைய தௌராத் மற்றும் நம்பிக்கைகளை பற்றி அறிவுடன் விவாதித்தாங்க. ஸோ மக்கத்து முஷ்ரிக்கின்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விகார வழிபாடுகள், பழக்க வழக்கங்கள் அதை பற்றி நபி அவர்கள் நன்கு தெரிந்திருந்தார்கள். அது சம்பந்தமான விளக்கங்கள் அறித்தார்கள். எங்கெங்க மறுப்பு கொடுக்கணுமோ அங்கே கொடுத்தார்கள். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்று மத கலாச்சாரங்கள் மற்றும் வழிபாடுகள் இதெல்லாம் நன்கு அறிந்திருந்தாங்க என்பதை காட்டுகிறது. மேலும் சொ சொல்ல போனால் இது தாவாவுடைய இன்றைய தாவாவுடைய நிலையில இதை நம்ம பயன்படுத்தலாம். மாற்று மதங்கள் இது தெரியும் போது நம்ம சொல்லலாம், உங்களை விட நாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம இயேசுவை வந்து பின்பற்றுகிறோம், இயேசுவுடைய வருகையை நாங்க எதிர்பார்த்திருக்கிறோம், அவர்களுடைய போதனைகளை உங்களை விட நாங்கள் தான் அதிகமாக ஃபாலோ பண்ணுறோம், பாருங்க நாங்கள் வந்து பன்றி இறைச்சி சாப்பிடுவதில்லை, மேலும் நாங்கள் வட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவதில்லை சொல்லி நம்ம அவங்களுக்கு ஒரு தாவாவுடைய அழகான ஒரு ஹிக்மத்தாக தாவா செய்வதற்கு இது உதவுகிறது. ஸோ தாய்கள் வந்து இஸ்லாத்தை மட்டும் தெரிந்திருந்தாமல் மற்ற மார்க்கங்கள் மதங்களை பற்றியும் அவர்கள் தெரிந்து வைப்பது அவர்களுக்கு அழகான முறையில் மற்றவங்களுக்கு தாவா செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும்.